அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. ஓம் அபராஜிதாய வித்மகே சத்ரு நிஷதுன்யை தீமகி தன்னோ பிரத்யங்கிர பிரச்சோதயாத். அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு உண்டான அந்த 2024 ஆண்டுக்கு உண்டான பலன்களும், அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களும் இந்த பதிவில் சொல்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 ஆண்டு ராசி பலன்கள் இயற் பலன்கள் பார்க்கும் பொழுது பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் எதுக்கு சார் இதை நீங்கள் பார்க்கணும், எதுக்கு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பலன்கள், இந்த கோச்சார பலன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30% ஒரு 20% ஹெல்ப் பண்ணும். மீதி இருக்கக்கூடிய 70% 50% வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகக்காரகன், ஜாதகக்காரகன், அதை லக்னக்காரகன், நட்சத்திரக்காரகன், இப்படி ஒரு ஒருத்தர் இருக்காங்க. ஸோ இவர்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, எந்த மாதிரி யோகத்தை பண்ண போகிறாங்க, கொடுக்குறவர் யார், தடுக்கிறவர் யார், கெடுக்கிறவர் யார், இந்த மாதிரி தெரிந்தால்தான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வெற்றி பெற முடியும். அப்படி பார்க்கும்போது ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகக்காரகன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அதே மாதிரி அப்போ அந்த சுக்கிரன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதே மாதிரி மேஷத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். இப்படி ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு காரகத்துவம் உண்டு. அந்த காரகத்துவம் வந்து எந்த இடத்துல இருக்கார், எப்படி இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறத நம்ம வந்து எடுத்து அதை அனலைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு ஜாதகம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, ஒரு கிரகத்தை மட்டுமே சனி குரு சுக்கிரனை ராசி ராகுக்கத்தை வச்சுமே நம்ம வந்து பலனெல்லாம் பார்க்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரகத்துவம் உண்டுங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஸோ அப்போ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 ஆண்டு எப்படி இருக்க போகுது, ஏன்னா சனியினுடைய பிடியில் வந்துருச்சு. கடகத்துக்கு அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால எப்பயுமே சனியினுடைய தாக்கம் வந்து அந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று போட்டு மனசில் போட்டு நச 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 நசன்னு போட்டு குழப்பி வச்சுக்கிட்டே இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 இந்த கடகத்துக்கு பார்க்கும்பொழுது கிரகப்பெயர்ச்சியில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வந்து உங்களுக்கு கும்பராசிலே இந்த வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுறாரு. மீனராசியில் ராகுவும் கன்னிராசியில் கேதுவும் ஆண்டு முழுவதும் ட்ராவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி குரு பகவான் ஏப்ரல் மாதம் வரை மேஷம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 1ஆம் தேதி முதல் வந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு அப்புறம் போவார். இது வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி அமைப்பை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திரனை வந்து ராசி அதிபதியாக கொண்ட அந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போதான் நீங்கள் உள்ள அந்த வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் வந்து அஷ்டம சனியாக பயணம் செய்கிறதுனால நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பேச்சுக்களை கவனிச்சுக்கோங்க. அதாவது தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது. பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. மாணவர்களுக்கு குருவினுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரிகளுக்கு ரொம்ப லாபமான ஒரு காலகட்டம். அற்புதமான ஆண்டாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக்கோங்க. தடைகளை தாண்டி தான் கொஞ்சம் முன்னேற மாதிரி இருக்கும், பயப்பட வேண்டாம். முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பூஜை செய்வதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். யாருக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாட்களில் வந்து முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சத்யநாராயண பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த சித்தர் பீடத்துக்கு சென்று உங்களுக்கு 5 நெய் தீபத்தை போட்டு உங்களுக்கு பிடித்த சித்தர்களுடைய மந்திரங்களை ஜபம் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மலை மீது இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு, கவலைப்பட வேண்டாம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தால் தான் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். ஸோ தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகராசிக்காரர்கள் வராங்க. ஸோ தைரியமாக இருங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும். அதாவது ஒரு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து வெற்றிகளை நோக்கி அவர்களுடைய என்ன மனசில் என்ன குறிக்கோள் வச்சுருந்தாங்களோ, என்ன ஆசை வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் இந்த 2024 வந்து நிறைவேறப் போகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு எட்டு கொடுத்தாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளோ அதெல்லாம் வந்து வராது, கவலைப்பட வேண்டாம். பணவரவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டாம். சொந்த பந்தங்களுடன் இருக்கக்கூடிய அந்த பகையெல்லாம் நீங்கி நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிரிகளுடைய தொல்லையெல்லாம் ஒழிய போகுது. வேலை செய்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரிப்பு போடுறதுக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் இந்த 2024 உங்களுக்கு அது இத்தனை நாள் ரொம்ப நாளாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த 2024 அதை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். இந்த ஆண்டு வந்து தினசரி வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது சூரிய நமஸ்காரத்தை பிரார்த்தனை செய்து, அதே மாதிரி ஆதித்ய ஹிருதயத்தை கேட்பதெல்லாம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவும் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2024ஆம் ஆண்டு உள்ளது. அதற்கு அடுத்தா இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்த கல்லை வந்து காணாத தேடி கண்டுபிடிச்ச இடத்த எப்படி கிடைக்கும்? ஒரு பொருள் தொலைஞ்சு போன பொருள் கிணத்துக்குள்ளே கிடக்கு, அது ரொம்ப நாளாக எடுக்க முடியாமல் ரொம்ப நாள் கழித்து கிடச்சிது அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இந்த கிடப்பில் போட்ட மாதிரி மேன்மையான ஆண்டாக 2024ஆம் ஆண்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. நீண்ட நாட்கள் எல்லாம் கனவுலாம் நனவாக போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருவும் உங்களுக்கு வந்து சாதகமாக இதுக்கு மேலே ட்ராவல் பண்ணுவார். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவருடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் அன்புக்கு உரியவர் இந்த ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பார். நகைகள் ஆடைகள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
நினைத்த காரியம் நிறைவேறுவதற்குண்டான அற்புதமான ஒரு காலகட்டம். உயர்கல்வி யோகம் எல்லாம் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி மஞ்சள், பச்சை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நிறமாக இருந்தாலும் கூட புதன்கிழமை வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சீனிவாச பெருமாளுக்கு போய் வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. மேலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சியை போய் தரிசனம் பண்ணுறதும் சொக்கநாதரை தரிசனம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். நான் பலமுறை கன்னிராசிக்காரர்களை சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் பேசுகிற பேசாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வரக்கூடிய யோகங்கள் எல்லாம் தடைபட்டு போயிடும். ஸோ அதனால் எப்படி பேசணுங்கிறத மட்டும் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். தடபடான்னு பேசிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. அதனால் உங்களுக்கு வர வேண்டிய யோகங்கள் எல்லாம் அதிலே தடைபட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால அந்த மேன்மையான ஆண்டை வந்து தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. திட்டங்களை சரியாக தீட்டினாலே கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க நலமுடன், நற்பவி நல்ல நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமः.